வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது பச்சை பயரை பயன்படுத்தி எப்படி மாலை நேர சிற்றுண்டி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் பயறு, கோதுமை மா, சீனி, தேங்காய், உப்பு, வறுத்த அரிசி மா, மஞ்சள் தூள். முதல்ல நாங்கள் பயரை ஊற வச்சு கொள்ளுவோம். பயரை நாங்கள் அளந்தெடுத்துக் கொள்வோம். பாருங்க, 1 2 கப் பயர் எடுத்திருக்கிறேன். பயர் எடுத்து நல்லா 2-3 தண்ணியில அலசி கழுவி பயருக்கு மேலே ஒரு இன்ச் அளவு தண்ணி விட்டு ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் விடிய வெள்ளெண்ணெய் வச்சு நாங்கள் இப்போ பின்னேரம் பார்க்க நல்லா பயறு ஊறிட்டு இப்போ ஊறின பயரை 2-3 தண்ணியில நல்லா கழுவி எடுத்து
இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பயரண்ட அளவுக்கு தண்ணி விட்டு கொள்ளணும். ஆக கணக்கு தண்ணி தேவையில்லை. இந்த பயரண்ட மட்டத்துக்கு நாங்கள் தண்ணி விட்டு ஒரு கொஞ்சமாக நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, கணக்கு உப்பு இதுக்கு தேவையில்லை. கொஞ்சம் உப்பு போட்டு நாங்கள் இப்போ அவிய வச்சு கொள்ளுவோம். அடுப்பு ஆன் பண்ணி பயரை அவிய வச்சு கொள்ளுவோம். தோய்ப்பன் மா செய்து கொள்வோம். இது பார்த்தீங்கன்னா கோதுமை மா. கோதுமை மால நான் வந்து பாருங்க குவிவா 1 2 கப் மா போட்டுக்கொள்றேன். இந்த 2 கப் மாவுக்கு அரிசி மா பாருங்க, அரிசி மா 1 கப் போட்டுக்கொள்றேன். போட்டு அதோட மஞ்சத்தூள் பாருங்க, மஞ்சத்தூள், உப்புத்தூள் போட்டு கலந்து விட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாங்கள் இதை கரைச்செடுத்துக் கொள்ளுவோம். கட்டி இல்லாமல் நாங்கள் நல்லா கரைச்செடுத்து கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா கட்டி இல்லாமல் குழச்சி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் தண்ணி சேர்த்து தண்ணியாக கரைச்சி கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தண்ணி பதமாக இருந்தால் காணும். ஆக தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருந்தால் எங்களுக்கு காணும்.
தோப்பன் மாவை கரைச்சி வச்சுட்டு தேங்காயை துருவி எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, பயறு அவிஞ்சு இப்படி மேலால வரைக்கும் நாங்கள் இதை எடுத்து விட்டுறோம். இல்லைன்னா அடுப்புக்கு பொங்கி ஊத்திடும். பாருங்க, இந்த பயறு தோடுகள்லாம் இப்படி அவிஞ்சு மேலால வரும் உங்களுக்கு. ஆனபடியே நாங்கள் அதை எடுத்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ எங்களுக்கு பயரை நல்லா அவிஞ்சிட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், தண்ணி எல்லாம் பற்றி நல்லா அவிஞ்சிட்டு அமர்த்தி பார்க்க அப்படியே பார்த்தீங்கன்னா மா மாதிரி போகுது. இப்போ வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இந்த பயரை நாங்கள் இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் அவிச்ச பயறு இருக்கு பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டது. இப்போ அதோட நாங்கள் துருவி வச்சிருந்த தேங்காய்ப்பை போட்டுக்கொள்ளுவோம். அதோட நான் சீனி போட்டுக்கொள்ள போறேன். நான் 200 கிராம் சீனி அப்படி போட்டுக்கொள்றேன். போட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து நாங்கள் மசிச்சு கொள்ளுவோம்.
பாருங்க, நாங்கள் நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ இனி வந்து நாங்கள் இதை உருண்டையா பிடிச்சி இந்த தோய்ப்பன் மா இருக்குத்தானே, இந்த தோய்ப்பன் மாலை எப்படி அடுப்புல வச்சு நாங்கள் பொரிச்சு எடுக்க போறோம்ன்றதை தான் பார்க்க போறோம். நாங்கள் உடனே உருண்டையா பிடிச்சி இந்த தோய்ப்பன் மால தோய்ச்சி பொரிக்கணும். நாங்கள் உருண்டையை முதலே பிடிச்சி வச்சமா இருந்தோம்னா உடனே எங்களுக்கு உடைஞ்சு போய் கொண்டிருக்கோம். ஆனபடியா நாங்கள் உடனேயே பிடிச்சி தோய்ப்பன் மேல தோய்ச்சி பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எப்படி செய்ய போறோம்னு நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம். சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, இந்த அகப்பையில எல்லாம் அப்படி ஒட்டி கொண்டு நிற்கணும். இப்படி இருக்கணும் எங்களுக்கு தோய்ப்பெண்மான். இப்பதான் இந்த கரண்டியில இருக்கிற மாதிரி எங்களுக்கு இந்த மாவுருண்டையிலையும் பயர் இதுலையும் பிடிச்சு கொள்ளும் எங்களுக்கு. நாங்கள் கையால் எல்லாத்தையும் வடிவா கலந்து கொள்ளுவோம். உருண்டையா பிடிச்சு கொள்ளுவோம். எங்களுக்கு எண்ணெய் வந்து ஓரளவு கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. பாருங்க, உங்களுக்கு நல்ல உருண்டையா குடிபட்டு வந்துட்டு நாங்கள் நல்லா அந்த பயரை மசிச்சமா இருந்தா சீனி தேங்காய் பூ எல்லாம் சேரிக்க பயர் வந்து நல்லா ஒட்டி பிடிச்சு கொள்ளும். எல்லாம் அது பசத்தன்மையா இருக்கும் தானே பயர் உள்ளுக்குள்ள. ஆனபடியா பாருங்க, இப்ப நாங்கள் வந்து இந்த தோய்ப்பெண் மாக்க போட்டு பிரட்டி எடுத்துக்கொள்ளுவோம். கையால பிரட்டுறதை விட நாங்கள் இப்படி கரண்டியால செய்த வேண்டாம், எங்களுக்கு இந்த பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, இப்படியே நாங்கள் கொதிக்கிற எண்ணெய்க்க விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் முதல் முதல் போட்டதை கொஞ்சம் பிரட்டி விட்டுக்கொள்ளுவோம்.
பாருங்க, உங்களுக்கு எப்படி தோய்ப்பன் மாதிரி பிடிச்சி அப்படி எங்களுக்கு பைத்திருந்த மாதிரியே மேல் தோய்ப்பன்மா வந்து ஒட்டி இருக்குது. இது வந்து கொஞ்சம் கோல்டு கலருக்கு மாறட்டும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டது. இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். படிச்சு ஏற்கனவே உள்ளுக்க பயறு எல்லாம் அவிஞ்சபடியா இருக்கிறபடியா எங்களுக்கு உள்ளுக்க பொரியணும் மட்டும் இல்லை, மேலே இருக்கிற தோய்ப்பன்மா வந்து நல்லா பொரிஞ்சு வந்தா எங்களுக்கு காணும். ஆனபடியா தோய்ப்பன்மாவே கலர் மாறிக்கொண்டு வந்துட்டது. இப்போ நாங்கள் இறக்கி கொள்ளலாம்.
நாங்கள் இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை பயிரை நாங்கள் சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பச்சை பயிரில் வந்து புரதம், நார்ச்சத்து, விட்டமின் BC, இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் அப்படி நிறைய இருக்குது. இது உடல் எடை குறைக்கிறவர்களுக்கு இதை உணவுல சேர்த்து கொண்டு வந்தால் உடல் எடை குறையும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். இப்படி பல்வேறுபட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததுதான் இந்த பச்சை பயறு. இதை பல்வேறு வடிவங்களில் நாங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அதில் தான் நாங்கள் இப்படி மாலை நேர சிற்றுண்டி செய்திருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.